குணமாக்குற ஊழியத்தின் சார்பாக உங்கள் அனைவரும் நான் வாழ்த்துகிறேன். ஒருவேளை இந்த நாளில, இந்த புதிய மாதத்துல ஒரு நம்ம ஆண்டவர் வார்த்தையை நம்ம தியானிக்க போகிறோம். போன வருஷத்துல கூட அந்த வாக்குத்தத்த வசனத்தை நீங்க இப்ப சொன்னீங்க. இந்த வருஷம் வாக்குத்தத்த வசனத்தை என்ன பண்ணீங்க சொன்னீங்க. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். இப்ப இந்த பிப்ரவரி மாதத்துல கர்த்தர் உங்களுக்கு கொடுக்கப்பட்ட வார்த்தையை நான் இப்ப சொல்ல போகிறேன். பிப்ரவரி மாதத்துல வார்த்தை வெளிப்படுத்தல் அதிகாரம் 21ஆம் அதிகாரம் 5ஆம் வசனத்தை சத்தமா ஒருத்தர் படிங்க. வெளிப்படுத்தல் 21:5 வசனத்தை சத்தமா ஒருத்தர் படிங்க.
சிங்காசனத்தின் மேல் வீற்றிருந்தவர்,
சிங்காசனத்தின் மேல் வீற்றிருந்தவர், இதோ இதோ நான் சகலத்தையும் புதிதாக்குகிறேன்.
இதோ நான் சகலத்தையும் புதிதாக்குகிறேன். பின்னும் அவர், இந்த வசனங்கள் சத்தியமும் உண்மையுமானவைகள், இவைகளை எழுது என்றார்.
பின்னும் அவர் சத்தியமும் உண்மையுமானவைகள், இவைகளை எழுது என்றார். ஒருவேளை யோவானுக்கு ஆண்டு வெளிப்படுத்தி அவரு சொல்றாப்புல, நான் சகலத்தையும் நான் புதிதாக்குகிறேன். அல்லேலூயா. அப்ப இந்த மாதத்துடைய வாக்குத்தத்த வசனம் வெளிப்படுத்தல் 21:5 வசனத்துல சகலத்தையும் நான் என்ன புதிதாக்குகிறேன் அப்படின்னு சொல்றேன். அப்ப இந்த மாதத்துல எந்தெந்த காரியங்கள் ஒருவேளை நீங்க நினைக்கலாம், எந்தெந்த காரியங்கள் உங்களுக்கு புதிதாக மாறணுமா, இந்த மாதத்துல சகலத்தையும் அவரு புதிதாக மாற்றுவார். அல்லேலூயா. சகலத்தையும் புதிதாக மாற்றுவார். நீங்க பார்த்தீங்கன்னா நம்முடைய சபைக்கு வருகின்ற ஒரு நம்முடைய சங்கரை வீட்டை நீங்க பார்த்தீங்கன்னா, அந்த வீடு வந்து நல்ல ஒரு பிரகாசமா இருக்குது. ஆனா போன வருஷம் இந்த வீடு வந்து ஒரு காலி மனையா இருந்தது. ஆனா இதெல்லாம் கட்டி நீங்க பாருங்க, இன்றைய தினத்தில் நீங்க பார்த்தீங்கன்னா அந்த வீடு கட்டி முடிக்கப்பட்டு புதுசா சகலத்தையும் புதிதாக மாத்திட்டார். அல்லேலூயா. நல்லா பெயிண்ட் அடிச்சு, அந்த மொசைக்கெல்லாம் எல்லாம் போட்டு எல்லாமே புதுதா மாத்திட்டார்.
அல்லேலூயா.
புது வீடா மாத்திட்டார். சகலத்தையும் என்ன பண்ணார், அந்த வீட்டை பார்க்கும்போது அவ்வளவு புதிதாக மாற்றினார்.
புதிதா.
முந்தா நாள் ஒரு வீட்டுக்கு நான் போயிருந்தேன். அப்போ ஒரு அம்மா என்கிட்ட சொன்னாங்க, ஐயா எனக்கு வந்து 2 வாரமா வயிற்றுல புண்ணுக்குது, எது சாப்பிட்டாலும் வாந்தி வருது, அதனால நீங்க வந்து எங்களுக்காக நீங்க ப்ரேயர் பண்ணுங்க சொல்லி எனக்கு ஃபோன் மூலியமா தொடர்பு கொண்டு கூப்பிட்டாங்க. நான் வீட்டுக்கு போனேன். அப்புறம் அம்மா உடம்பு சரியில்லாம அவங்க இருந்தாங்க. அப்புறம் நான் சொன்னேன், ஏசப்பா எல்லாத்தையும் மாற்றுவார். அல்லேலூயா. அந்த புண்ணெல்லாம் மாற்றுவார், அந்த குடலை வந்து புதிதாக மாற்றுவார் அப்படி சொல்லி அந்த அம்மாவுக்காக ஜெபிச்சுட்டு வந்தேன். ஒரு 2 நாள் கழிச்சு நான் கேட்டேன், எப்படி இருக்கிறான்னு விசாரிச்சேன். இப்ப நல்லா இருக்கிறாங்க. அல்லேலூயா. ஆண்டவர் சகலத்தையும் அவர் புதிதாக்குகிற ஒரு தேவன். எந்த உறுப்பு கெட்டு போயிருந்தா கூட அந்த உறுப்பை புதிதாக மாற்றக்கூடிய ஒரு தேவன். செயல்படாத பகுதியை செயல்படுத்தி வைக்கிற ஒரு தேவன். அந்த தேவன் தான் சொல்றாரு, நான் சகலத்தையும் நான் புதிதாக்குவேன்.
யோவான் 19ஆம் அதிகாரத்துல 31ஆம் வசனம் படிங்க. யோவான் 19:34 வசனம் படிங்க. இல்ல, அதுக்கு முன்பதான் ஒரு வசனம், சாரி, அதுக்கு முன்பு ஒரு வசனம் படிச்சலாம். வெளிப்படுத்தல அந்த அதிகாரத்துக்கு படிச்சிட்டீங்க. சாரி, ஏசாயா 43ஆம் அதிகாரம் 19 படிங்க. ஏசாயா 43:19 படிங்க. ஏசாயா 43:19 படிங்க.
இதோ நான் புதிய காரியத்தை செய்கிறேன்,
இதோ நான் புதிய காரியத்தை செய்கிறேன், இப்பொழுதே அது தோன்றும், நீங்கள் அதை அறியீர்களா?
இப்பொழுதே அது தோன்றும், நீங்கள் அதை அறியீர்களா? நான் வனாந்தரத்திலே வழியையும் அவாந்தர வெளியிலே ஆறுகளையும் உண்டாக்குவேன்.
நான் வனாந்திரத்தில் வழியையும் அவாந்திர வெளியிலே ஆறுகளை உண்டாக்குவேன். அல்லேலூயா. சொன்னானுங்க ஏசாயா தீர்க்கதரிசி ஒரு அவர் எழுதுறாப்புல சொன்னாருங்க, இதோ நான் புதிய காரியத்தை நான் செய்கிறேன், அது நாளைக்கு இல்லை, எப்ப இல்லை. அவர் சொல்றாரு, இப்போதே அது தோன்றும், நீங்கள் அதை அறியீர்களா? நான் வனாந்திரத்தில வழியையும் அவாந்திர வெளியில ஆறுகளை உண்டாக்குவேன். அப்ப வனாந்திரத்துல ஒரு வழியை உண்டாக்குற ஒரு தேவன், அவாந்திர வெளியில ஆறுகளை அவர் உண்டாக்குற ஒரு தேவனா இருக்கிறார். சங்கீதம் 51:10 சொல்லப்படுகிறது. படிங்க. சங்கீதம் 51:10. தேவனே படிங்க பார்ப்போம். சங்கீதம் 51:10.
தேவனே, சுத்த இருதயத்தை என்னிலே சிருஷ்டியும், நிலைவரமான ஆவியை என் உள்ளத்திலே புதுப்பியும்.
தேவனே, தேவனே சுத்த இருதயத்தை என்னில் சிருஷ்டியும், நிலைவரமான ஆவியை என் உள்ளத்தில் படிங்க புதுப்பியும்.
புதுப்பியும்.
தேவனே சுத்த இருதயத்தை என்னில சிருஷ்டியும், நிலைவரமான ஆவியை என் உள்ளத்திலே புதுப்பியும் சொல்ல. தாவீது எப்படி சொல்றாரு பாருங்க, தேவனே சுத்த இருதயத்தை என்னிலே சிருஷ்டியும். அருமையான தேவ ஜனம், நீங்க கேளுங்க, அந்த புதிய மாதத்துல ஆண்டவரே எனக்கு ஒரு சுத்த இருதயத்தை எனக்கு கொடுங்க அப்பா. சுத்த இருதயத்தை கொடுத்து என்னிலே சிருஷ்டியும், நிலைவரமான ஆவியை என் உள்ளத்துல புதுப்பியும். நம்ம கேட்கணும், ஆண்டவரே எப்போது நிலவரம், எப்போது நிலையா தங்கி இருக்கிற ஆவியை என் உள்ளத்துல நீங்க புதுப்பியும் ராஜா. வேற ஆவி வரக்கூடாது ராஜா. ஆண்டவரே உம்முடைய ஆவி என் உள்ளத்துல இருக்கட்டும் அப்பா. ஆனா சுத்த இருதயத்தை எனக்கு கொடுத்து என்னிலே சிருஷ்டியும், நிலைவரமான ஆவியை என் உள்ளத்துல நீங்க புதுப்பிங்கப்பா. ஆண்டவர்கிட்ட கேட்கணும், ஆண்டவரே நிலைவரமான ஆவியை என் உள்ளத்துல நீங்க புதுப்பியும். நீங்க கேட்கும் போது அவர் நிரந்தரமா பரிசுத்த ஆவியானவர் உங்க மேல அவர் தங்கி இருப்பார். அல்லேலூயா. ஆமா, இயேசு கிறிஸ்து பாருங்க, ஞானஸ்நானம் எடுத்த பிறகு, ஞானஸ்நானம் எடுத்து கரையேறின பிறகு வானம் திறக்கப்பட்டது. பரிசுத்த ஆவியானவர் புறாவை போல இறங்கினார். அப்பதான் தேவன் பேசுறார். இது வரைக்கும் பேசல.
தன் மகனை குறித்து பேசுற என்ன சொல்ல தெரியுமா? இவர் என்னுடைய நேசகுமாரன், இவர் மேல் எனக்கு பிரியமா இருக்கிறேன் என்று ஆண்டவர் சொன்னார். வானத்துல சத்தம் வந்தது. அருமையான தேவஜனமே, ஆண்டவர்கிட்ட கேளு, அந்த புதிய ஆவியை, நிலைவரமான ஆவியை உள்ளத்துல நீங்க புதுப்பி கேளுங்க. பரிசுத்தர் உங்க உள்ளத்துல இருக்கும்போது உங்க வாழ்க்கை செழிப்பா மாறும். உங்க காரியத்தெல்லாம் மாத்துவார், எல்லாம் புதிதாக மாத்துவார். நீங்க கைட்டு செய்யற வேலையெல்லாம் என்ன பண்ணுவாரு? ஆசீர்வதிப்பாரு. எசேக்கியேல் 11ஆம் அதிகாரம் 19ஆம் வசனத்தில் சொல்லப்படுகிறது. எசேக்கியேல் 11ஆம் அதிகாரம் 19ஆம், எசேக்கியேல் 11:19. அவர்கள் உள்ளத்தில் படிக்குமா? அவர்கள் உள்ளத்தில்
அவர்கள் என்
படிங்க படிங்க.
கட்டளைகளின்படி நடந்து என் நியாயங்களை கைக்கொண்டு அவைகளின்படி செய்ய நான் அவர்களுக்கு ஏக இருதயத்தை தந்து அவர்கள் உள்ளத்தில் புதிய ஆவியை கொடுத்து
நடந்து என் நியாயங்களை கைக்கொண்டு அவைகளின்படி செய்ய ஏக இருதயத்தை தந்து. ஒரு அலையை சொல்லுவோமா? அவர்கள் உள்ளத்தில் புதிய ஆவியை கொடுத்து கல்லான இருதயத்தை ஒரு மாம்சத்தில் எடுத்து போட்டு சதியான இருதயத்தை அவர்களான அருளுவேன்னு சொல்றார்.
கல்லான இருதயத்தை அவர்கள் மாம்சத்திலிருந்து எடுத்து சதையான இருதயத்தை அவர்களுக்கு அருளுவேன்.
அப்ப அவர் உள்ளத்திலே புதிய ஆவியை கொடுத்து கல்லான இருதயத்தை அவர் மாம்சத்திலிருந்து எடுத்து போட்டு சொல்றார். நல்லா கவனிங்க, அவர்கள் உள்ளத்துல புதிய ஆவியை கொடுத்து, இந்த புதிய ஆவி நான் மேல இறங்கும் போது இந்த கல்லான இருதயத்தெல்லாம் வெளியே போகும். கல்லான இருதயம் வெளியே போகும். இந்த கல்லான இருதயத்தை இதயத்தை அவர் மாம்சத்தை எடுத்து போட்டுன்னு சொல்லப்படுது. அப்ப அவர் உள்ளத்தில் புதிய ஆவியை கொடுத்து. ஆமா, வசனம் சொல்லுது, வேதவசனம் சொல்லுது, அப்போஸ்தலர் 1ஆம் அதிகாரத்துல 8 சொல்லப்படுது. அப்போஸ்தலர் 1:8 சொல்றாரு. என்ன சொல்றாரு? அப்போஸ்தலர் 1:8 படிங்க, உங்களுக்கு தெரிஞ்ச வசனம். அப்போஸ்தலர் 1ஆம் அதிகாரத்துல 8ஆம் வசனம் சொல்றாரு பாருங்க. அங்க பரிசுத்த ஆவி உங்களிடத்தில் வரும்போது நீங்க என்ன அடைவீங்களா?
பரிசுத்த ஆவி உங்களிடத்தில் வரும்போது நீங்கள் பலனடைந்து
பரிசுத்த ஆவி உங்களிடத்தில் வரும்போது நீங்க பலன் அடைவீர்கள்.
எருசலேமிலும் யூதேயா முழுவதிலும் சமாரியாவிலும் பூமியின் கடைசி பரியந்தமும் எனக்கு சாட்சிகளாய் இருப்பீர்கள்.
எருசலேமிலும் யூதேயா முழுவதிலும் சமாரியாவிலும் பூமியின் கடைசி பரியந்தமும் எனக்கு சாட்சிகளாக இருப்பீர்கள் சொல்லப்படுகிறது. ஆமா, பரிசுத்த உங்களிடத்தில் வரும்போது நீங்க பலன் அடைவீங்கன்னு சொல்லப்படுது. நீங்க என்ன பண்ணுவீங்க? பலன் அடைவீங்க. இன்னொரு இடத்துல சொல்றாரு, சோர்ந்து போகிறவருக்கு நான் பலத்தையும் அப்படின்னு சொல்லப்படுது. சத்துவமில்லாத சத்துக்களை பெருகு பண்ண சொல்றாரு. நீங்க சோர்வு அடையும் போதெல்லாம் ஆண்டவர்கிட்ட கேட்கணும், ஆண்டவரே பரிசுத்த ஆவியானவரே, இந்த சோர்வின் ஆவியை எடுத்து போடுங்கப்பா, நீங்க எனக்குள்ள வாங்க. எலியா சோர்ந்து போய் தான் இருந்தான். அவனை தட்டி எழுப்புனா, தட்டி எழுப்பி அவனுக்கு உணவு கொடுத்து, அப்பா நீ போக வேண்டிய தூரம் வெகு தூரம் சொல்லி அவனை அனுப்புனார். ஆவிக்குரிய ஜீவிதத்துல நமக்கு நிறைய சோர்வுகள் வருதான், ஆனா நம்ம விடக்கூடாது. ஆண்டவர் சொல்லுங்க, ஆண்டவரே புதிய காரியத்தை செய்வேன் என்று சொல்லுகிறீர் ராஜா, எனக்கு புதிய காரியத்தை செய்யுங்க அப்படின்னு சொல்லி ஜெபிக்கும் போது தேவன் வந்து உங்களுக்கு புதிய காரியத்தை செய்வார். அதாங்க சொல்றாரு, ஒரு புதிய ஆவியை நான் கொடுத்து கல்லான இருதயத்தை அவர் மாம்சத்தில் எடுத்து போட்டு சதையான இருதயத்தை அவர் நான் அருளுவேன்னு சொல்றார். அப்ப சதையான இருதயத்தை என்ன பண்ண அவர் அருளுவேன்னு சொல்றாரு. எப்பேற்பட்ட அந்த கல்லான இருதயத்தை அவரால் மாற்ற முடியும். ஏன் தெரியுமா? பரிசுத்த ஆவி அவனுக்குள்ள போகும்போது அந்த கல்லான இருதயத்தை ஆண்டவரை மாற்ற முடியும். ஏசாயா 40ஆம் அதிகாரத்துல 31 வசனம் சொல்லுது. ஏசாயா 40:31 படிங்க. ஏசாயா 40:31 ஒருத்தர் படிங்கம்மா. அது உங்களுக்கு தெரிஞ்ச வசனம். ஏசாயா 40ஆம் அதிகாரம் 31ஆம் வசனம் படிங்க பார்க்கலாம்.
கர்த்தருக்கு காத்திருக்கிறவர்களோ புது பெலன் அடைந்து கழுகுகளைப் போல.
கர்த்தருக்கு காத்திருக்கிறவர்களோ புது பலன் அடைந்து. நல்லா கவனிங்க, என்ன சொல்றாங்க? கர்த்தருக்கு காத்திருக்கிறவர்களோ. நான் ஏற்கனவே உங்களுக்கு சொல்லிக்கிறேன், நீங்க ஆண்டு சமூகத்தை நீங்க காத்திருங்க, ஒரு புது பலன் நீங்க அடைய முடியும். அதிகாலை ஆண்டு சமூகத்துல நீங்க காத்திருங்க பாருங்க, ஒரு புது பலன் நீங்க அடைய முடியும். அண்டண்டைக்கு தேவையான அந்த கிருபைகள், அண்டண்டைக்கு தேவையான அந்த பலனை அவர் கொடுப்பார். நீங்க கர்த்தருக்கு காத்திருக்கும் போது காத்திருக்கிறதே புது பலன் என்ன பண்ணுவீங்க, நீங்க அடைவீங்க. வசனம் சொல்லுது, கழுகு போல செட்டைகளை அடித்து அவங்க எழும்புவாங்களாம். நீங்க கர்த்தருக்கு காத்திருக்கும் போது ஒரு இந்த கழுகெல்லாம் வந்து அது அது உடம்புல இருக்கிற எல்லா முடியெல்லாம் கொட்டிடுச்சுன்னா நல்ல உயர்ந்த மலையில போய் அது உட்கார்ந்து அந்த முடி ஆரம்பத்து அந்த முடி வந்து முளையிற வரைக்கும் அது போய் அந்த மலையில போய் உட்காந்துக்கும். அது முடியெல்லாம் ஃபுல்லா முளைஞ்ச பிறகு அது ஒரு புது பலன் வரும் இந்த கழுகுக்கெல்லாம். ஒரு அலைய சொல்லுமா?
ஹல்லேலூயா.
அதான் சொல்றாரு, நீங்க கர்த்தருக்கு காத்திருக்கும் போது என்ன பண்ண, ஒரு புது பலன் நீங்க அடைவீங்க. அல்லேலூயா.
ஹல்லேலூயா.
ஆமா, அந்த பலன் வந்து நான் சொல்ல முடியாது. அது எப்படி சொல்றதுன்னா, நீங்க ஆண்ட சமூகத்துல நல்ல பாடல் பாடி துதிச்சு, நல்ல ஸ்தோத்திர பலிகள் சொல்லி, வேதத்தை நல்லா படிச்சு, ஆண்ட சமூகத்துல நீங்க ஜெபம் பண்றது மட்டும் கொஞ்ச நேரம் அமைதியா இருங்க, காத்திருங்க, அவர்கிட்ட காத்திருங்க. காத்திருக்கும் போது ஆண்ட சமூகத்தை நீங்க காத்திருக்கும் போது என்ன பண்ணுங்க, காத்திருந்து அப்புறம் நீங்க ப்ரேயர் பண்ண ஆரம்பிங்க. காத்திருக்கும் போது கழுகுகளை போல செட்டைகளை அடித்து எழும்புவார்கள். அவர் ஓடினாலும் இளைப்படையார்கள் சொல்றார். அவங்க ஓடினா பண்ணாங்க, இளைப்படையார்கள். அவர் நடந்தாலும் அவங்க சோர்ந்து போக மாட்டாங்க. ஏன்னா அவங்க கர்த்தர் சமூகத்துல காத்திருக்கிற ஜனம், கர்த்தர் சமூகத்துல காத்திருக்கிறவர்கள். அதாங்க ஏசாயா தீர்க்கதரிசி இப்படியாக சொல்லுகிறார். அப்போ கர்த்தருடைய சமூகத்தை நம்ம காத்திருக்கும் ஒரு புது பலன் நம்ம அடைய முடியும். 2 கொரிந்தியர் 5ஆம் அதிகாரம் 17ஆம் வசனம் படிங்க.
2 கொரிந்தியர் 5ஆம் அதிகாரம் 17 வசனம் படிங்க. ஒருவன் இப்படி இருக்க,
இப்படி இருக்க ஒருவன் கிறிஸ்துவுக்குள்ளிருந்தால்
ஒருவன் கிறிஸ்துவுக்குள் இருந்தால் புது சிருஷ்டியாய் இருக்கிறான்.
புது சிருஷ்டியாய் இருக்கிறான். பழையவைகள் ஒழிந்து போயின,
பழையவைகள் ஒழிந்து போயின, எல்லாம் புதிதாயின.
எல்லாம் புதிதாயின.
வசனம் சொல்லுது, ஒருவன் கிறிஸ்துவுக்குள் இருந்தால் புது சிருஷ்டியாய் இருக்கிறான், பழையவைகள் ஒழிந்து போயின, எல்லாம் புதிதாயின. அல்லேலூயா. பாருங்க, ஒருவன் கிறிஸ்துவுக்குள் இருந்தால் புது சிருஷ்டியா இருக்கிறான். அருமையான தேவ ஜனமே, இந்த புது வருஷத்துல நீங்க அவரோடு கூட தான் நீங்க இருக்கணும். அவரை தான் நீங்க ஐக்கிய வைக்கணும். நீங்க கிறிஸ்துக்குள்ள இருக்கும்போது நீங்க வந்து ஒரு புது சிருஷ்டியா மாற முடியும். ஒருவேளை ஆண்டவர் வந்து நீங்க ஆரம்பத்துல ஆண்டவர் உலகத்தை படைக்கும் போது ஒண்ணு ஒண்ணா படைத்தார், எல்லாத்தையும் உண்டாக்குனார், புது எல்லாத்தையும் ஒண்ணு ஒண்ணா உண்டாக்குனார். அதே போல நீங்க கிறிஸ்துக்குள்ள இருக்கும்போது நீங்க ஒரு புது சிருஷ்டியா இருக்கிறீங்க. ஒருவன் கிறிஸ்துக்குள் இருந்தால் அவன் புது சிருஷ்டியா இருக்கிறான். கிறிஸ்துக்குள்ள நம்ம இருக்கணும். உம்மோடு இருக்கணுமே ஐயா, உம்மை போல் மாறணுமே. உம்மோடு இருக்கணுமே ஐயா, உம்மை போல் மாறணுமே.
உலகின் ஒளியாய் மலை மேல் அமர்ந்து வெளிச்சம் கொடுக்கணுமே ஐயா,
ஒளியாய் மலை மேல் அமர்ந்து வெளிச்சம் கொடுக்கணுமே ஐயா, வெளிச்சம் கொடுக்கணுமே. உம்மோடு இருக்கணுமே ஐயா, உம்மை போல் மாறணுமே. ஒருவன் கிறிஸ்துக்குள் இருந்தால் அவன் புது சிருஷ்டியாக இருக்கிறான். பழவைகள் ஓய்ந்து போயின, எல்லாம் புதிதாக. அப்போ ஒரு மனுஷன் கிறிஸ்துக்குள் இருக்கும்போது அவன் புதிய மனிதனா மாறுறான். அவன்கிட்ட இருக்கிற எல்லா குணங்களும் போயிடும், பழையவைகள் ஓய்ந்து போயிடும், எல்லாம் என்ன பண்ண புதிதாக.
ஒழிந்து போய் புதிதாய்
இப்ப கிறிஸ்துக்குள் இருக்கும்போது நம்ம எல்லாம் ஒரு மாற்றம் ஏற்படும். அதான் நீங்க பாருங்க, ஞானஸ்நானம் எடுக்கும்போது சொல்லுவாங்க, பாஸ்டர் மாதிரி சொல்லுவாங்க. என்ன சொல்லுவாங்க? இது முன்னாடி நீ எப்படி இருந்தியோ அதெல்லாம், ஆமா, இது முன்னாடி நீ எப்படி வேணாலும் வாழ்ந்திருக்கலாம் அந்த உலகத்துல.
பாவத்திற்கு மரித்து
ஆனா இப்ப ஞானஸ்நானம் எடுத்த பிறகு நீ ஒரு புது மனுஷனா இருக்கணும்னு சொல்லுவாங்க.
புது
ஞானஸ்நானம் எடுத்து என்ன பண்ண? புது மனுஷனா இருக்கணும்.
புது
ஞானஸ்நானம் எடுத்த பிறகு கெட்ட வார்த்தை பேசக்கூடாது. ஞானஸ்நானம் எடுத்த பிறகு பொய் பேசக்கூடாது, திருடக்கூடாது. நீ ஒரு பழைய ஓய்ந்து போன எல்லாம் புதிதாக.
புதிதாயின.
நீ வந்து ஒரு புதிய மனுஷன். நீங்க ஒருவேளை ஞானஸ்நானம் எடுத்து ஒரு புதிய மனுஷனா மாறி இருக்கு. பாவத்துக்கு மரித்து நீதிக்கு பிழைக்கணும் சொன்ன அந்த வார்த்தையின் பிறகு நீ புதிய மனிதனா மாறி இருக்கிற, இனிமேட்டு நீ அதுக்குள்ள போகக்கூடாது சொல்லி ஊழியக்காரர் சொல்லுவாங்க.
பிழை.
பழையவைகள் ஓய்ந்து போன எல்லாம் புதிதாக. அப்ப ஆண்டவர் சமூகத்துல ஒருவேளை இந்த வார்த்தை நமக்கு வந்து கொண்டிருக்கிறது, ஆண்டு கொடுத்திருக்கிறாரு. அப்ப நம்ம ஆண்டோடு இருக்கணும். இந்த புதிய வருஷத்துல நம்ம என்ன பண்ணணும்? பழையவைகள் ஓய்ந்து போன எல்லாம் புதிதாக. நம்முடைய எல்லா காரியமும் புதிதாக இருக்கும். நம்முடைய செய்கள் நடக்கைகள் வாழ்கிற வாழ்க்கையில புதுசாக இருக்கணும். அப்பதான் அவர் நமக்கு புதிய காரியங்களை அவர் நமக்கு செய்வார்.
சரி.
எபேசியர் 4ஆம் அதிகாரம் 23ஆம் வசனம். எபேசியர் 4:23, 24 படிங்க. எபேசியர் 4:23, 24 படிங்க.
உங்கள் உள்ளத்தில் புதியதான ஆவி உள்ளவர்களாகி மெய்யான நீதியிலும் பரிசுத்தத்திலும் தேவனுடைய சாயலாக சிருஷ்டிக்கப்பட்ட புதிய மனுஷனை தரித்துக் கொள்ளுங்கள்.
ம் ஆ ம் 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 எல்லாம் கவனிங்க. உங்கள் உள்ளத்திலே புதிதான ஆவி உள்ளவர்களாகி மெய்யான நீதியிலும் பரிசுத்தத்திலும் தேவனுடைய சாயலாக சிருஷ்டிக்கப்பட்ட புதிய மனுஷனை தரித்துக் கொள்ளுங்கள். அல்லேலூயா. பாருங்க, உங்கள் உள்ளத்திலே புதிதான ஆவி உள்ளாகி மெய்யான நீதியிலும் பரிசுத்தத்திலும், என்ன சொல்றாரு?
ஹல்லேலூயா.
மெய்யான நீதியிலும் பரிசுத்தத்திலும் தேவனுடைய சாயலாக சிருஷ்டிக்கப்பட்ட, தேவனுடைய சாயலாக சிருஷ்டிக்கப்பட்ட புதிய மனுஷனை நீங்க தரித்துக் கொள்ளுங்கள். அல்லேலூயா. இப்ப இந்த மாதத்துல நம்ம புதிய மனுஷனை நம்ம தரித்து கொள்ள வேண்டும்.
ஹல்லேலூயா.
புதிதான ஆவியுள்ளவராகிய மெய்யான நீதியிலும் பரிசுத்தத்திலும் தேவனுடைய சாயலாக சிருஷ்டிக்கப்பட்ட புதிய மனுஷன் நம்ம தரித்து கொள்ள வேண்டும். கொலோசியர் 3ஆம் அதிகாரத்துல 10ஆம் வசனம் படிங்க. கொலோசியர் 3:10. கொலோசியர் 3ஆம் அதிகாரம் 10ஆம் வசனம் படிங்க. தன்னை சிருஷ்டித்தவருடைய சாய
தன்னை சிருஷ்டித்தவருடைய சாயலுக்கொப்பாய்
சாயலுக்கொப்பாய்
ஒப்பாய் பூரண அறிவடையும்படி
பூரண அறிவடையும்படி புதிதாக்கப்பட்ட புதிய மனுஷனை தரித்துக் கொண்டிருக்கிறீர்களே.
புதிதாக்கப்பட்ட புதிய மனுஷன் என்ன பண்ணீங்க?
புதிய மனுஷனை தரித்துக் கொண்டிருக்கிறீர்களே.
தரித்து புதிதாக்கப்பட்ட புதிய மனுஷன் என்ன பண்ணீங்க? தரித்து கொண்டிருக்கிறீங்களே.
தரித்துக் கொண்டு.
அல்லேலூயா.
ஹல்லேலூயா.
அப்ப புதிதாக்கப்பட்ட புதிய மனுஷன் நீங்க தரித்து கொண்டிருக்கிறீங்களேன்னு சொல்லப்படுது. அருமையான தேவச்சனமே, ஒருவேளை நாங்க இயேசுவை நம்ம தரித்து கொள்ள வேண்டும். அவர் ஆடை போல அவர் நம்ம அணிந்து கொள்ள வேண்டும். அவர் தரித்து கொள்ள வேண்டும். அவர்தான் அவர் நம்மளை தரித்து கொள்ளும் போது உங்களுடைய காரியத்தெல்லாம் புதிதாக மாற்றுவார். நான் சகலத்தையும் புதிதாக்குன்னு சொன்ன மாதிரி ஆண்டவர் சகலத்தையும் புதிதாக மாற்றுவார். சரீரத்துல வியாதி இருக்குதா, அந்த வியாதியெல்லாம் மாற்றுவார். எல்லா உறுப்புகளும் புதிதாக மாற்றுவார். செயல்படாத உறுப்புகளை செயல்பட வைப்பார்.
திருமண காரியங்களா இருந்தாலும் சரி, அந்த காரியத்தை புதிதாக மாற்றுவார். ஒருவேளை போன வருஷத்துல இருந்து நம்ம வீட்டுக்கு யாரும் வராம இருந்திருக்கலாம். அந்த வசனம் சொல்லி ஜெபம் பண்ணுங்க, ஒரு புதிய காரியம் செய்வார். அந்த வீட்டுக்கு போங்க, அங்க ஒரு மகன் இருக்கிறாங்க, அந்த வீட்டுக்கு போங்க, அந்த ஒரு மாப்பிள்ளை இருக்காங்க சொல்லி ஆண்டவர் அனுப்புவார். ஒரு புதிய காரியத்தை செய்வார். அதே போல உங்களுடைய வீடு, உங்க வீட்டை கூட கட்டி கொடுப்பார். ஒரு புதிய காரியம் செய்து வீடு கட்டி கொடுப்பார். உங்க பிசினஸ்ல ஒரு புதிய காரியம் செய்வார். உங்களுடைய விவசாயத்துல ஒரு புதிய காரியம் செய்வார். அப்போ ஆண்டவர் வந்து இந்த வசனம் சொல்லி ஜெபம் பண்ணுங்க. ஆண்டவரே, இந்த பிப்ரவரி மாதத்துல இந்த வார்த்தை எங்களுக்கு கொடுத்துருக்கீங்கப்பா, எங்களுக்கு நான் சகலத்தையும் புதிதாக்குன்னு சொன்னீங்க, எங்களுக்கு அந்த காரியங்களை புதிதாக மாற்றி சொல்லி கேளுங்க, புதிதாக மாற்றுவார். யோவான் 19ஆம் அதிகாரத்துல 34ஆம் வசனம் சொல்லுது, ஆகிலும் போர் சேவகர்களில் ஒருவன் ஈட்டினாலே அவருடைய விலாவிலே குத்தினான், உடனே இரத்தமும் தண்ணீரும் புறப்பட்டது என்று சொல்லப்படுது. அந்த ஆண்டவர் தான் சொல்றாரு, நான் சகலத்தையும் புதிதாக்குன்னு சொல்றாரு. நமக்காக ரத்தம் சிதற ஒரு போர் சேவகன் வந்து அவர் ஈட்டியால் குத்துற கடைசி நேரத்தில் அப்படி ஈட்டியால் குத்தும் போது அப்படி விழாவில இருந்து ரத்தமும் தண்ணீரும் புறப்பட்டு வந்தது. யாருக்காக? நமக்காக தான். நமக்காக ரத்தம் சிந்தினார், நமக்காக அடிக்கப்பட்டார். வசனம் சொல்லுது, அவருடைய விழாவில குத்தினான், உடனே ரத்தமும் தண்ணீரும் புறப்பட்டு வந்தது. அவர் சரீரத்துல எல்லா ரத்தம்லாம் வெளியே வந்துச்சு. கடைசியாக ஒரு போர் சேவகன் குத்துறான். அப்படி குத்தும் போது ரத்தமும் தண்ணீரும் புறப்பட்டு வந்தது. நீங்க குழந்தை பிறக்கிற ஒரு தாயாருக்கு பார்த்தீங்கன்னா பிரசவத்துல பார்த்தீங்கன்னா இந்த ரத்தமும் தண்ணீரும் தான் புறப்பட்டு வரும். அதே போலதான் இயேசு கிறிஸ்து பாருங்க, அவர் விழாவில் குத்தும் போது ரத்தமும் தண்ணீரும் புறப்பட்டு வந்தது. வெளிப்படுத்தல் அதிகாரத்துல 21:5 சொல்றாரு. வெளிப்படுத்தல் 21:1 படிங்க. வெளிப்படுத்தல் 21:1 படிங்க.
பின்பு நான் புதிய வானத்தையும் புதிய பூமியையும் கண்டேன்.
பின்பு நான் புதிய வானத்தையும் புதிய பூமியையும் கண்டேன்.
முந்தின வானமும் முந்தின பூமியும் ஒழிந்து போயின.
முந்தின வானமும் முந்தின பூமியும் ஒழிந்து போயின.
சமுத்திரமும் இல்லாமல் போயிற்று.
நல்லா கவனிங்க. இப்ப பாருங்க, இப்ப இருக்கிற பூமி, இப்ப இருக்கிற வானம் எல்லாம் என்ன பண்ணும்? எல்லாம் அழிவு போகுது. எல்லாம் என்ன பண்ணாரு? அழிவு போகுது. ஏன்னா இப்ப பார்த்த நாட்டுல எல்லா இடங்களிலும் பாவம் நிறைந்து போயிது, அக்கிரமம் நிறைந்து போயிருக்குது, விக்கிரகங்கள் நிறைந்து போயிருக்கிறது. ஆண்டவர் வந்து வரப்போற வந்து வான பூமி எல்லாம் ஒழிந்து போகும். வந்து புதிய பூமி புதிய வானத்தை உண்டாக போற, சகலத்தையும் புதியாக போற வரப்போறார். அதற்குள்ளதாக நாம் என்ன பண்ணணும்? இயேசு வருவதற்குள்ளாக நம்ம எல்லாரும் மனம் திரும்பி அவர் வருகையில நம்ம ஆயத்தமாக இருக்கணும். இயேசு வரப்போகிறார்.
மணவாளன் வரப்போற மணவாட்டியை நம்ம ஆயத்தமா இருக்கும். ஆயத்தமா இருக்கும்போது அவரோடு கூட நம்ம போக முடியும். அருமையான தேவஜனமே, புதிய பூமி புதிய வானத்தை உருவாக்கி 1000 வருட அரசாட்சி அவர் செய்ய போகிறார். நம்ம அதுக்கு ஆயத்தமாக இருக்க வேண்டும். அல்லேலூயா.
அல்லேலூயா.
ஆமென். எல்லாரும் கண்கள் மூடி. எங்களை பரிசுத்தம் உள்ள நல்ல எங்கள் அன்பு தகப்பனே, ஆண்டவரே, உமக்கு ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம் அப்பா. சகலத்தையும் புதிதாக்குவேன் என்று சொன்னீரே ராஜா. இப்போது கூட தகப்பனே, இந்த புதிய மாதத்துல ராஜா, உம்முடைய தேவ பிள்ளைகள் ஆண்டவரே வார்த்தை கேட்டுக்கொண்டு ஒவ்வொருக்கும் நீங்கள் இரக்கம் செய்யுங்க ராஜா, இரக்கம் செய்யுங்க ராஜா. மத்தேயு 8:7 நான் வந்து ஒரு சொஸ்தமாக்குவேன்னு சொன்னீங்க ராஜா. ஆண்டவரே, ஒவ்வொரு வியாதியோடு இருக்கிற ஒவ்வொருவரையும் நீங்க புதிதாக மாற்றுங்கிறப்பா. அந்த உறுப்புல புதிதாக மாற்றுங்க ராஜா. செயல்பட பழுத செயல்பட்டு ராஜா. இருதய அடைப்பு விலகட்டும் ராஜா. வயிற்றில் இருக்கிற புண்ணு ஆறட்டும் அப்பா இயேசுவின் நாமத்துல. ஆண்டவரே உமக்கு ஸ்தோத்திர ராஜா. ஆண்டவர் தலைவலி விலகட்டும் ராஜா. கால் வலி விலகட்டும் அப்பா. அப்பா ஸ்தோத்திர ராஜா. கேன்சர் வியாதி விலகட்டும் அப்பா. கேன்சர் வியாதி விலகி அப்பா ஒரு புதிய உறுப்பு கொடுங்க அப்பா. சகலத்தை புதிதாக மாற்றுங்க சுவாமி. 1 பேதுரு 2:24 பிரகாரம் உம்முடைய தழும்புகளால் நீங்க குணமாக்குங்க அப்பா. ஆண்டவரே ஸ்தோத்திரம். இந்த மாதத்துல உடைய தேவ பிள்ளைகள் எல்லா காரியத்தை சகலத்தையும் புதிதாக மாற்றுங்க அப்பா. வீடு கட்டாத பிள்ளைகள் வீடு கட்டி கொடுங்க ராஜா. ஆண்டவர் திருமணம் நடக்காத பிள்ளை திருமணத்தை நீங்க நடத்தி கொடுங்க ராஜா. ஆண்டவர் அவங்க செய்யற பிசினஸ்ல அப்பா ஒரு புதிய காரியத்தை செய்யுங்க ராஜா. ஆண்டவரே உமக்கு ஸ்தோத்திரம் தகப்பனே. அப்பா விவசாயத்துல ஒரு புதிய காரியத்தை நீங்க செய்யுங்க ராஜா. குடும்பத்துல புதிய காரியத்தை நீங்க செய்யுங்க ராஜா. ஒவ்வொரு குடும்பத்துல எல்லா தடைகளும் விலகட்டும் அப்பா. யோபு 5:9 ஆராதனை பெரிய காரியம் என்னுடைய அதிசயம் செய்வேன்னு சொன்னீங்க. ஒவ்வொரு அந்த அதிசயங்கள் அற்புதம் செய்யுங்க ராஜா. அநேகர் அலக்கழிக்கிற பொல்லாத ஆவியை, அநேகர் தூங்க விடாமல் தடை தூங்க விடாமல் அலக்கழிக்கிற பொல்லாத ஆவியை இயேசு கிறிஸ்துவின் நாமத்துல கட்டளையிடுகிற ஒவ்வொரு குடும்பத்தை விட்டு வெளியில போ சாத்தானே. எல்லா தடைகளும் விலகட்டும் இயேசுவின் நாமத்தினால. ஆண்டவரே உமக்கு ஸ்தோத்திரம் அப்பா. கிருபை நிறைந்தவரே உமக்கு ஸ்தோத்திரம் அப்பா. மீகா 2:13 தடைகளை உடைக்கப்பட்டு நீர் சுவாமி எல்லா தடைகளையும் நீக்கி போட்டு ஆண்டவர் ஒவ்வொரு குடும்பத்திலும் நீங்க அற்புதம் செய்யுங்க ராஜா. ஏசாயா 58:13 போறார். கர்த்தர் நித்தமும் நடத்தி மகா வறட்சியான காலையில் உன் ஆத்மா திருப்தியாக்கி உன் எலும்பு நிணமுள்ளதாக்கி நீ நீர்ப்பாய்ச்சல தோட்டத்தில் வற்றாத நீரூற்று போல் இருப்பேன்னு சொன்னீர் ராஜா. அப்படியே உன் தேவ பிள்ளைகளை ஒவ்வொரு குடும்பத்திலும் செழிப்பையும் ஆசீர்வாதத்தையும் கட்டளையிடுகிறார். ஜெபத்தை கேட்டதுக்கு நன்றி அப்பா. ஒவ்வொருக்கும் நீர் பதில் கொடுத்த உமக்கு நன்றி ராஜா. இயேசு கிறிஸ்துவின் ஜெபம் கேளும் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென்.